அனைவருக்கும் வணக்கம். Om Sai Ram. நான் உங்க மித்ரா. அமரபூபதின்றவர் வாழ்க்கையில, அவருடைய நண்பர்கள் வாழ்க்கையில பாபா நிகழ்த்தின அதிசயங்களை தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பாபா அவருக்கு பண கஷ்டத்தில் அவர் இருக்கும்போது பணம் புரட்டி தந்த ஒரு அதிசயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இந்த அமரபூபதின்றவருக்கு 3 சீடர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒருத்தர் வந்து மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ஓஜ்வல் குமார் பாதுரி. அவர் வந்து ஒரு காளி உபாசகர். காளி வேற பாபா வேற அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் பாபா வந்து அவருக்கு அதிசயத்தை நிகழ்த்தி காளி பாபா எல்லா தெய்வங்களுமே ஒன்று தான் அப்படின்றத வந்து காண்பிச்சாரு அப்படின்ட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அது நீங்கள் பாருங்கள். இப்போ அவர் வாழ்க்கையில் அவர் மூலமாக அந்த ஓஜ்வல் குமார் பாதுரி மூலமாக பாபா இவருக்கு நிகழ்த்தின இன்னொரு அதிசயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சொல்ல போகிற இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இவர் சவுதி அரேபியாவில் இருந்தப்ப பாபா நிகழ்த்தின இன்னொரு அதிசயம். இப்போ இவருக்கு வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து இந்தியாவிலேருந்து ஒரு ஃபேக்ஸ் வருது. அதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவரோட தாயாரோட உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, உடல்நிலை சரியில்லை, உடனே நீ வரவும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபேக்ஸில் வந்து எழுதப்பட்டிருக்கு. இவரும் வந்து என்ன விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஊரில் இருக்க பக்கத்தில் இருக்க ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு அங்கேருந்து அவங்க அம்மாவுக்கு வந்து கால் பண்ணி விசாரிக்கிறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த காலத்தில் வந்து மொபைல் ஃபோன்லாம் கிடையாது. ஒன்று ஃபேக்ஸு, லெட்டரு, இல்லை வந்து ட்ரங்க் கால் மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணி தான் நம்ம மற்றவங்க கிட்ட பேசணும், வேறு ஊரில் இருக்கவங்க கிட்ட. அதுக்காக இவர் வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாரு. அப்போ அங்கே இருக்கவங்க எடுத்து, அவர் ஊரில் இருக்கவங்க எடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மாவுக்கு வந்து இதயத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதனால் நீ உடனடியாக ஊருக்கு வரணும், சொந்த ஊருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவரும் வந்து போகலான்னு நினைக்கிறாரு. ஆனால் இவருக்கு வழக்கம் போல் பிரச்சனை ஒன்று வருது. என்னன்னா காசு இல்லை. கம்பெனி சட்டப்படி எப்போவுமே வந்து அவங்க டிக்கெட்டுக்கு எந்த ஏற்பாடுமே அவங்க செய்ய மாட்டாங்க. நம்மளோட கை காசை வச்சு தான் நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். ஒரு தடவை அவர் ஊருக்கு போயிட்டு வரணும் அப்படின்னாக்கா குறைஞ்சது வந்து 2300 ரியால் அதுக்கு வந்து தேவைப்படும் அந்த டிக்கெட் செலவு. இவர் போயிட்டு ஒரு கம்பெனியில் இருக்கவங்க கிட்ட அவங்க அம்மாவோட உடல்நிலையை பற்றிலாம் சொல்லி வந்து ஃபேக்ஸ் வந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாரு. நான் வந்து ஊர் போகணும் அப்படின்றத நாசுக்காக சொல்கிறாரு. அப்போ அந்த கம்பெனியில் இருக்க ஆஃபீஸர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கனாக்கா, நாங்கள் வேணால் லீவ் வேணால் தரோம், எவ்வளோ நாள் வேணாலும் லீவ் எடுத்துக்கோங்க, ஆனால் உங்கள் சொந்த செலவில் தான் நீங்கள் ஊர் போய் வரணும் அப்படின்றத மட்டும் கம்பெனியில் இருக்க நபர்கள் அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து தெரிவிக்கிறாங்க. இப்போ இவர் கையில் வந்து சுத்தமாக பணம் இல்லை, என்ன செய்கிறது எப்படி போகிறது அப்படின்னும் அவருக்கு தெரியல. பணத்துக்காக கொஞ்ச நாள் காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. ராமாயணத்தில் எப்படி மழை காலத்தில் 4 மாதங்கள் ராமன் வந்து போருக்கே போகாமல் மால்யவான் அப்படின்ற மலை குகையில் காத்திருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ என்னோட சூழ்நிலையும் காத்திருக்க வேண்டியதாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பணத்துக்காக இப்போ வந்து இவர் ஆஃபீஸில் யாராவது பணம் கொடுப்பாங்க அவங்கள எதிர்பார்க்கலான்னு பார்த்தா இப்போ இவருக்கு ஞாபகம் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓஜ்வல் குமார்னு சொன்னேன் இல்லையா, அவரு தான் வந்து இவருக்கு ஞாபகம் வருது. ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஓஜ்வல் குமாருன்றவர் கையில் காசு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட யார்கிட்டயாவது புரட்டி தருவார் அப்படின்ட்டு இவர் நினைக்கிறாரு. ஆனால் இவர் எதிர்பார்த்த மாதிரியே அந்த ஓஜ்வல் குமார் பாதுரின்றவர்கிட்டையும் அந்த நேரத்தில் பணம் இல்லை. அவர் வேற வழியில் எப்படியாவது புரட்டி தரலான்னு பார்த்தாலும் அதுவும் முடியாத சூழ்நிலையாக இருக்குது. இப்போ அந்த ஓஜ்வல் குமார் இவர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பணம் கேட்டு என்னால் பணம் தர முடியாததுக்காக நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவரோட வருத்தத்தை தெரிவிக்கிறாரு. மேலும் இவரை ஆறுதல் படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னன்னா, என்னோட சம்பளம் 900 ரியால், என்னுடைய சம்பள பணம் இல்லாமல் எனக்கு கூடுதலாக வேற ஏதாவது பணம் கிடைச்சதுன்னா அதை உங்களுக்கு அப்படியே நான் தந்துடுறேன், அதை உங்களோட போக்குவரத்து செலவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த வகையில் என்கிட்ட பணம் இல்லைன்றத இவர்கிட்ட இந்த மாதிரி சொல்லி அவர் ஆறுதல் படுத்துறாரு. இப்போ இந்த அமரபூபதின்றவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. எப்பவும் போல பாபா கிட்டேயே வந்து இதுக்கான ஒரு தீர்வை கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அவர் மாலை நேரத்தில் எப்பயுமே பாபாவுக்கு பூஜை பண்ணி அவரோட பிரச்சனையெல்லாம் சொல்லி கேள்வி கேட்பார் இல்லையா, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பாபா கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த ஓஜ்வல் குமார் பாதுரி அவர் சொன்னார் இல்லையா, என்னோட சம்பளம் போக கூடுதலாக எந்த பணம் கிடைச்சாலும் அதை உங்களுக்கு தந்து ஊர் போய் சேர உதவி செய்கிறேன் அப்படின்ட்டு அந்த ஓஜ்வல் குமார் பாதுரின்றவர் சொன்ன விஷயத்தையும் அவர் அப்படியே பாபா கிட்ட சொல்கிறாரு. இப்போ பாபா கிட்ட இருந்து பதில் வருது என்னன்னா, ரொம்ப நல்லது, அப்படி கூடுதலாக பணம் கிடைச்சா அவர் சொன்ன மாதிரியே உனக்கு பணத்தை தருவாரா அப்படின்றத இன்னொரு தடவை அவர்கிட்ட கேட்டு சொல்லு அப்படின்ட்டு பாபாவோட உத்தரவு அது. பாபாவோட இந்த உத்தரவை கேட்ட அந்த அமரபூபதின்றவர் அப்படியே செய்கிறேன் சுவாமி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பதில சொல்றாரு. அதன்படியே இந்த ஓஜ்வல் குமார் பாதுரின்றவர்கிட்ட வந்து கேட்க ஆரம்பிக்கிறாரு. உங்களோட சம்பளம் 900 ரியாலுக்கு அதிகமாக கிடைக்கிற பணத்தை நிஜமாவே நீங்கள் வந்து எனக்கு தந்துடுவீங்களா? உண்மையாகவே உங்களுக்கு அந்த மாதிரி கிடைச்சா அதை வந்து எனக்கு தர முடியுமா? இல்லை வேற ஏதாவது சாக்கு போக்கு சொல்லுவீங்களா? ஏன்னா பகவான் பாபாவே உங்ககிட்ட இந்த உறுதிமொழியை என்னை கேட்க சொன்னார், அதனால் உண்மையை சொல்லுங்க. உங்களோட சம்பளம் போக உங்களுக்கு அதிகமாக ஏதாவது பணம் கிடைச்சா உங்களால் அதை எனக்கு தந்துட முடியுமா இல்லை முடியாதா அப்படின்ற மாதிரி இவர் வந்து அவரை கேள்வி கேட்குறாரு. இப்போ அந்த ஓஜ்வல் குமார் பாதுரி என்ன சொல்றாருன்னா, என்ன இப்படி கேட்குறீங்க, நான் ஒரு தடவை சொன்னால் அதில் எந்த மாறுதலும் இருக்காது அப்படின்றது உங்களுக்கே தெரியாதா? நான் வாக்கை காப்பாற்றுவேன், இது உறுதி அப்படின்ட்டு திடமான மனசோட இப்போ அந்த ஓஜ்வல் குமார் பாதுரின்றவர் சொல்கிறாரு. இப்போ இவர் அன்னைக்கு ஈவினிங் வந்து பாபாவுக்கு பூஜை பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் பாபாவுக்கிட்ட தெரிவிக்கிறாரு. அவர் வந்து 900 ரியாலுக்கு அதிகமாக எந்த பணம் வந்தாலும் அதை வந்து இவருக்கு தந்துடுறேன்னு சொன்னதை.
இப்போ பாபா மறுபடியும் கேள்வி கேட்குறாரு, இதில் எந்த மாற்றமும் இல்லையே அப்படின்னு சொல்லி. இல்லை சுவாமி, என்கிட்ட நல்லா உறுதிப்பட அவர் வந்து சொல்லிட்டாரு, அதனால அவர் வாக்கு மீற மாட்டாரு அப்படின்னு சொல்லி அமரபூபதின்றவர் பாபா கிட்ட சொல்றாரு. இப்போ பாபா என்ன சொல்றாருன்னா, சரி நீ போய் உன் வேலையை பாரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாபாவும் இவருக்கு விடை கொடுத்து அனுப்புறாரு. எப்பவுமே தன்னை நம்புனவங்களுக்கும் தன்னை வணங்குறவங்களுக்கும் ஒரு கஷ்டம்னாக்கா அவங்களுக்கு உடனே ஓடி வந்து அருள் செய்யக்கூடிய பாபாவோட அந்த அதிசயம் அந்த கணமே தொடங்குது. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க ஒரு பல்கலைக்கழகம், ஒரு யூனிவர்சிட்டியோட கட்டடத்தில் கழிவு நீர் குழாயில் வந்து கசிவு ஏற்பட்டதா இவங்களோட கம்பெனிக்கு வந்து தகவல் வருது. இப்போ அந்த கம்பெனியில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக ஆகுறாங்க. அது வந்து விடுமுறைக்கு முன்னாடி நாள், அதாவது லாஸ்ட் நாள் வேலை அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாள். அதனால அந்த டைமில் வந்து அவ்வளோ ஆள் கிடைக்காது, யாரும் வந்து வரமாட்டாங்க, அந்த ஊரில் வந்து யாரும் வரமாட்டாங்க. உடனே வந்து அந்த வேலையை முடிச்சாகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. மறுநாள்ல இருந்து விடுமுறை ஆரம்பமாக போகிறதால அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதுக்கு யாருமே ஆளே கிடைக்க மாட்டாங்க, யாரும் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. அதனால வந்து உடனடியாக அந்த வேலையை வந்து முடிச்சாகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இப்போ இந்த கட்டடம், இந்த யூனிவர்சிட்டி கட்டடம், அங்கே இருக்க அந்த கசிவு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அது யாரோட பிரிவை சேர்ந்த வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓஜ்வல் குமார் அவரோட பிரிவை சேர்ந்த இடம். அந்த இடத்துலலாம் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அவர் தான் போய் பார்க்கணும். இப்போ உடனடியாக அவருக்கும் வந்து செய்தி சொல்லி அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல கழிவுநீர் கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குழாயில். ஓஜ்வல் குமாரும் வந்து எல்லா இடத்தையும் பார்வையிடுறாரு. இப்போ ஒரு பைப்பில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல லீக் ஆகுது இல்லை உடஞ்சிருக்கு அப்படின்னாக்கா அதை வந்து கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். ரொம்ப நேரம் வந்து பல இடங்களில் போய் பார்வையிடணும், எந்த இடத்துல லீக் ஆகுது, எந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த ஓஜ்வல் குமாரும் பல இடங்களில் அந்த பைப்பில் வந்து பார்வையிடுறாரு. பார்வையிட்டுட்டு இந்த பணியை முடிக்கிறதுக்கு வந்து நிறைய ஆள் தேவைப்படும் அப்படின்ற உண்மை நிலையையும் அந்த ஓஜ்வல் குமார்ன்றவர் சொல்கிறாரு. கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எப்படியாவது இந்த வேலையை முடிச்சாகணும் அப்படின்றதுல அவங்க குறிக்கோளாக இருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் இல்லாமல் மறுநாள்லேருந்து விடுமுறை வர்றதால யாருமே வேலை செய்யவும் வரமாட்டாங்க. அதனால அந்த கம்பெனியில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அன்னைக்கு அந்த லீவ் அன்னைக்கும் வேலை செய்கிறவங்களுக்கு டபுள் சேலரியாக நாங்கள் தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ 1000 ரூபாய்க்கு அவங்க வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு 2000 ரூபாய் கிடைக்கும். அந்த மாதிரி அந்த கம்பெனியில் இருக்கவங்க ஒரு உத்தரவை போட்டுடுறாங்க, இந்த மாதிரி லீவில் வேலை செய்கிறவங்களுக்கு டபுளாக நாங்கள் வந்து பணம் தரோம் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த ஓஜ்வல் குமாருன்றவர் தானே அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டு. அதனால் வந்து அவர் வந்து கூடுதலான பணியாளர்களோட அந்த லீவ் நாள்லையும் பணியை வந்து எப்படியாவது இந்த லீக் ஆனதெல்லாம் சரி பண்ணணும்னு ரொம்ப நேரமாக வேலையை செஞ்சு அன்னைக்குள்ளேயே அவர் முடிச்சிடுறாரு. அதாவது அந்த லீவ் முடியறதுக்குள்ளேயே அவர் அந்த பைப்பு லீக் ஆகிறது எல்லா வேலையுமே முடிச்சிடுறாரு.
இப்போ இவங்க வேலை பார்த்தவங்க எல்லாருக்கும் சம்பளம் தரணும் இல்லையா, அதுக்கான பில்லை தயாரிக்கக்கூடிய உத்தரவு வந்து இந்த அமரபூபதின்றவர்கிட்ட வருது. 2 நாள் வந்து கூடுதல் பணியாளர்களோட இவங்க எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்துருக்காங்க. அங்கே வந்து எத்தனை பேர் வேலை செஞ்சாங்களோ அவங்களுக்கான சம்பளம், விசேஷ சம்பளம், அதுக்கப்புறம் பொருட்கள்லாம் எவ்வளோக்கு வாங்கினாங்களோ அதுக்கான அமௌண்ட் எல்லாம் கொடுத்துட்றது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பிரித்து பிரித்து இவ்வளோ இவ்வளோ ஆச்சுன்னு அந்த அமௌண்ட் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, சேலரி எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு கடைசியாக இந்த ஓஜ்வல் குமார் பாதுரி அவர் கையில் பார்த்தீங்கன்னா 2300 ரியால் கரெக்டாக வந்து அவர் கையில் வருது. இப்போ இந்த அமரபூபதின்றவர் அவங்க அம்மாவோட உடல்நிலை சரியில்லை, அவங்கள பார்க்கறதுக்கு போகணுன்னா ட்ராவல் சார்ஜ் வந்து 2300 ரியால் தான் ஆகுது அப்படின்றத பாபா கிட்ட கேட்டிருப்பாரு. கரெக்டாக எக்ஸாக்டாக அதே அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஓஜ்வல் குமார் கையில் இருக்கும். நான் எதிர்பார்த்த அதே பணம், எனக்கு தேவையான பணத்தை வந்து பாபா வந்து இந்த மாதிரி ஒரு அதிசயம் மூலமாக ஓஜ்வல் குமார் கிட்ட கொடுத்துருக்காரு. இதை பார்த்த அவருக்கும் பயங்கரமான ஆச்சரியம், அந்த ஓஜ்வல் குமார் பாதுரின்றவருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் கையில் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப ஆச்சரியமாகவே இவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி கரெக்டாக இந்த அமௌண்ட் வரும் அப்படின்ட்டு நானும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த அமரபூபதின்றவர் பயங்கர சந்தோஷமாக பாபாவை பற்றி புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பாபா என் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காருன்னு பார்த்தீங்களா, அவரோட கருணையே கருணை, எனக்கு வந்து பொருள் கிடைக்கணும்னு வேண்டி பணம் இல்லைன்னு சொன்னன்றதுக்காக அவர் எவ்வளோ பெரிய அதிசயத்தை என் வாழ்க்கையில் நிகழ்த்தியிருக்காருன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி இந்த ஓஜ்வல் குமார் பாதுரி கிட்ட பாபாவை பற்றி நிறைய பேசிக்கிட்டே போகிறாரு. ஆனால் அவரு வந்து என்னவோ இந்த எண்ணத்துக்கே எட்டாதவாறு இதை வந்து புரிஞ்சிக்கவே முடியாமல் லைட்டாக ஒரு ஸ்மைல் மட்டும் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ஏன்னா என்ன இருந்தாலும் அவர் வேலை செஞ்ச பணம் இல்லையா, என்னதான் தரேன்னு சொல்லியிருந்தாலும் அவருக்குள்ளுக்குள்ளே ஏதாவது எண்ணம் இருந்திருக்கும். லைட்டாக சிரிச்சிட்டு மட்டும் அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. இப்போ இந்த கதையை என்ன சொல்லி முடிக்கிறாங்கன்னா, பாபா என் வாழ்க்கையில நடத்தின இந்த அற்புத திருவிளையாடல்களை கண்டு நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறேன். அவரோட புகழை வந்து எப்படி எனக்கு சொல்றதுனே தெரியல. என்னுடைய வாழ்க்கையில பாபா நிகழ்த்தின இந்த அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாமே வந்து பேரின்பத்தின் பிறப்பிடமாகவே எனக்கு இருக்குது. எம்பெருமான் ஷீரடி பகவான் பாதமும் பதமும் என்றென்றும் வாழ்க அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாங்க. இப்போ இந்த சம்பவத்திலிருந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களையும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பாபாவோட அருள் உங்களுக்கு இருக்குது, அவரோட ஆசீர்வாதம் இருக்குது, அவர் உங்கள் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை நிகழ்த்துறாரு, கனவுலலாம் வந்து பேசுகிறாருன்னா அவர் வந்து எப்பயுமே உங்கள் கூட இருக்காரு அப்படின்றது தான் அர்த்தம். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, உங்களுக்கு வந்து பணம் தேவைப்படுது, அந்த டைமில் உண்மையாகவே அது வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து ஆடம்பர செலவுக்கோ இல்லை வேறு எதுக்கோ இல்லாமல் அந்த பணம் வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக அதை வந்து பாபா ஏதாவது ஒரு விதத்தில் தருவார். அது வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கீங்க, ஒரு மிக்சி, லைட்டு, டியூப் லைட்டு அதெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணுற ஒரு ஆள் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களை சுற்றி இருக்கவங்க தான் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க, இவர் வந்து எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி. திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒரு கோவிலில் வந்து ஃபீஸ் போயிடும். இல்லை கோவிலில், அதாவது அந்த இடம் வந்து நீங்கள் போன இடமோ இல்லை பரிச்சயமான இடமோ அந்த நபர்களோ உங்களுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனால் அவங்க இடத்துல இருக்க பிரச்சனைக்கு வந்து உங்களை யாராவது ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த டைமில் கரெக்டாக வந்து உங்களுக்கு காசு தேவைப்படும். அந்த மாதிரி கிடைக்கும் பணம் வந்து. அந்த மாதிரி பாபா வந்து அதிசயங்களை நிகழ்த்தி உங்களுக்கு வந்து பணத்தை வரா மாதிரி பண்ணுவார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ டெய்லி நீங்கள் வந்து ஒரு குருவிக்கோ இல்லை புறாவுக்கோ வந்து சாப்பாடு போட்டுகிட்டே இருக்கீங்க. அவருக்கு வந்து அன்னதானம் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். இல்லை வந்து அனாதை குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு போடுறீங்க. இல்லை சனிக்கிழமையானா யாசகர்கள் ஒரு 10 பேருக்கு நீங்கள் வந்து இட்லி வாங்கி தர்றது அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா, திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட காசு இருக்காது. அந்த டைமில் வந்து ஏதோ ஒரு செலவாயிட்ருக்கும், இல்லை காசே இருக்காது. திடீர்னு அது எங்கேருந்தோ வரும். அது வந்து சொந்தக்காரங்க யாராவது உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இந்தாங்க குழந்தைக்கு வந்து ஒரு 100 ரூபாய் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை வந்து கீழே கிடைக்கும். அந்த மாதிரி பாபாவை வந்து வித்தியாசமான முறைகளில் பணத்தை தருவார். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எனக்கு நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். எனக்கு வந்து டாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த தெருநாய்கள்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, பிஸ்கெட் போடுறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டாக்ஸை பற்றி நிறைய போஸ்ட்டு எல்லாமே இருக்கும். இப்போ நான் ஒரு நாள் வந்து ஒரு சும்மா நான் கோவில்லாம் போகிறேன், இப்போ எங்கன்னா வெளியே நடந்து போகிறோன்னாக்கா அந்த மாதிரி போயிட்டுருக்கப்ப நான் பர்ஸ் ஒரு நாள் எடுத்துகிட்டு போகல, என் ஃபோனும் எடுத்துகிட்டு போகல. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குப்பையில் வந்து ஒரு நாய் வந்து எலும்பும் தோலுமா வந்து சாப்பாடை தேடிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது. ஐயோ நம்ம வந்து வர்றப்ப ஒரு 10 ரூபாவது எடுத்துகிட்டு வந்திருந்தா அதுக்கு ஒரு பிஸ்கெட்டாவது நம்ம வாங்கி போட்டிருப்போம், இப்படி தேடின்னு இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த குப்பை பக்கத்துலேயே நான் வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நடக்கிறேன். அதுவும் இல்லாமல் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது கடைங்க பக்கத்தில் இருந்ததுன்னா நான் சொல்லிவிடுவேன், இந்த மாதிரி நான் அப்புறம் தரேன்னா அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் வாங்கி போடுற பழக்கம்லாம் இருக்குது. அந்த பர்டிகுலர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த கடைக்காரங்களையுமே தெரியாது. அதே மாதிரி நானும் புதுசான ஆள், அதனால் எனக்கு எப்படி நான் போய் அந்த கடையில் நான் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை நான் சோகமாக பார்த்துட்டு ஒரு 10 அடி நடந்து வரேன். நடந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா கீழே வந்து 4 10 ரூபா நோட்டு சுருட்டி அப்படியே கீழே கிடந்தது, என் கால் கிட்ட கிடந்தது. என்னென்னா அந்த வயசானவங்களாம் சுருட்டி வச்சுருப்பாங்க தெரியுமா, சுருக்கு பையில் ஒரு மாதிரி மடித்து வச்சுருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து ரவுண்டாக ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி 4 10 ரூபா நோட்டு வந்து எனக்கு கிடச்சிது. அதில் வாங்கி பிஸ்கெட்டை வந்து அந்த நாய்க்கு போட்டு வந்தேன். இந்த மாதிரி அவர் உங்கள் கூட இருக்காருன்னா சின்ன சின்ன விஷயம் மூலமாக சில சயின்ஸ் எல்லாம் இந்த சித்தர்கள் இந்த குருலாம் வந்து உங்களுக்கு காமிப்பாங்க. அவங்க இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க காமிச்சிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பாபா நிகழ்த்தக்கூடிய அதிசயம். பாபா மட்டும் கிடையாது, எல்லா சித்தர்களை பற்றியுமே எல்லா குருவை பற்றியுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படி அவங்க வந்து எல்லாரோட பிரச்சனையும் சரி பண்ணுறாங்க, யார் யார் எந்தெந்த சித்தர் எந்தெந்த குரு என்னென்ன பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறாங்க, என்ன அதிசயங்கள்லாம் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அந்த 4 10 ரூபா வந்து வேறு யாருன்னா கூட போட்டிருக்கலாம்ல, பாபான்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சில பேர் கேட்பீங்க, பாபாவை நம்பாதவங்க.
ஏன்னா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 8 மாதம் 9 மாதத்துக்கு முன்னாடி நான் அவர் கோவிலில் வந்து சும்மா அவர் தான் பேசுனா பதில்லாம் சொல்லுவாருன்றாங்களேன்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து எனக்கு இப்போ நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு ஏதாவது ஒரு காசை காமிங்க, கீழேயோ இல்லை எப்படியாவது காமிங்கன்ற மாதிரி நான் ஏதோ ஒன்று அவர்கிட்ட பேசினேன். பேசினதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நடந்து வரும்போது ஒரு கவரில் வந்து 8 ரூபா, ஒரு 5 ரூபா, ஒரு 2 ரூபா, ஒரு 1 ரூபா காயின் மூணும் சேர்த்து ஒரு ஒயிட் கவர் இருக்கு இல்லையா, அதில் மடித்து வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எனக்கு கீழே கிடச்சிது. உடனே அவர் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணார், கேட்டதுக்கு பதில் வந்தது. அதனால் இதுவும் வந்து நான் நினைக்கிறேன், நான் வந்து இப்போ ஐயோ பாவம் அப்படின்னு அந்த டாகை நினைக்கும் போது அவர் தான் எனக்கு கொடுத்தாருன்னு அது என்னோட தனிப்பட்ட நம்பிக்கை. இப்போ சொன்ன இந்த கதையும் பாபாவை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவு நான் சொன்ன விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பாபா நிகழ்த்தின இன்னும் ஒரு அதிசயத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Om Sai Ram.